Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு பதினாலாவது அதிகாரம் பதினாலுலேருந்து இருபத்தோரு வசனங்கள். அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, ஏசப்பா தனியாக போகிறாங்க. ஆனால் ஜனங்கள் அவரை சுற்றி பின்தொடர்ந்து வந்துடுறாங்க. அப்போது வந்து அந்த இடத்துல வந்து ஏசப்பா வந்து அவங்களுக்கு உணவளிக்கணும் அப்படி சொல்லிட்டு சீஷர்கள் கிட்ட சொல்கிறாங்க. சீஷர்கள் அதை கேட்டு இவ்வளோ பேருக்கு எவ்வளோ எப்படி சாப்பாடு ஆயத்தம் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது ஒரு சிறுவன் வந்து என்கிட்ட ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் இருக்குன்னு சொல்கிறான். அந்த ஐந்து அப்பமும் ரெண்டு மீனையும் சீஷர்கள் ஏசப்பா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஏசப்பா அதை வந்து எடுத்து வானத்துக்கு நேராய் அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அதை பிட்டு எல்லாருக்கும் கொடுக்க சொல்லிட்டாங்க. சீஷர்கள்கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் பரிமாற சொல்லிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் புருஷர்கள் மட்டும் சாப்பிட்டாங்க. இன்னும் ஸ்திரிகளும் குழந்தைகளுக்கும் நிறையா இருந்தது. அப்புறம் மிச்சம் மீதி வந்து பன்னெண்டு கூடை நிறைய எடுத்தாங்க சீஷர்கள். ஸோ ஏ ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிறத ஏசப்பா கிட்ட வந்து கொடுக்கணும். கொடுத்தோம்னா ஏசப்பா அதை ஆசீர்வதிப்பாங்க. நான் வந்து டெய்லியும் எப்படி ப்ரேயர் பண்ணுவேன்னா, ஏசப்பா உங்களோட வலது கரத்தில் என்னுடைய கணவரை ஒப்பு கொடுக்குறேன், உங்கள் இடது கரத்தில் என்னுடைய பிள்ளைகள் ஜோகன் ஜோயலை ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் இவர்களை ஆசீர்வதிங்க, நீங்கள் இவர்களை ஆசீர்வதித்து எனக்கு தாங்க அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணுவேன். நீங்களும் உங்கள் மனைவிகளுக்காகவோ இல்லை கணவருக்காகவோ பிள்ளைகளுக்காகவோ இப்படி ப்ரேயர் பண்ணலாம். திருமணமாகாத பிள்ளைங்க உங்கள் வேலையை ஏசப்போட கையில் ஒப்பு கொடுத்து வேலையின் வருமானங்கள்லாம் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதித்து தாங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். அது மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை ஏசப்பா கிட்ட வந்து கொடுங்க. ஏசப்பா கிட்ட வந்து ஒப்பு கொடுக்கும்போது ஏசப்பா அதை எடுத்து அதை ஆசீர்வதித்து நமக்கு அதை தரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.